நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி ஜெய் வீரத்தமிழச்சி மாடுப்பா. ஆஹா சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர் சூப்பர் சூப்பர். அட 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 அடடா அடடா சூப்பரா. அடேங்க அப்பா, கொம்பு கேத்த மாடு, மாடு கேத்த கொம்பு, அதுகிட்ட வச்சுக்காத வம்பு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்கத்தினுடைய தருமபுரி மாவட்ட தலைவர் புஷ்பராஜ் மாடுப்பா. மாட்டின் பெயர் நைனிகா, நைனிகா மாடு. ராஜேஷ்குமார் வழங்கும் ஒரு cooker. I I I I super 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 super. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, பிடிச்சு பார், பிடிச்சு பாரு, தொட்டு பார், தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ அடேங்க அப்பா, சூப்பர்யா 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 சூப்பர்யா. அருமையான மாடு, அருமையான மாடு. ஏய் சூப்பர் மாடு, ஒரு ஆள் முயற்சி, மாடு வெற்றி பெறுதுப்பா. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்கத்தினுடைய திருப்பூர் மாவட்ட தலைவர் ஜி முருகேசன் மாடு. மாட்டின் பெயர் நைனிகாவின் லியோ மாடு. அட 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 ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ சூப்பர் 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 சூப்பர். அருமையான மாடியா, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெறுதுப்பா.
ஏப்பா விழா நிப்பாட்டுங்க.
அடு வெங்கனூர் மாட்டு வியாபாரி மாணிக்கம் கொம்பன்பா. அருமையான மாடு நிக்குது. ஐ ஐ super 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 super. ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். அருமையான மாடு, அருமையான மாடு. விட்டுறாதன, விட்டுறாத. ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிக்கணும். உள்ள வந்தா பிடி. ராஜேந்திரன் மாடு மீண்டும் சேது.
அந்த கேட்டை நல்லா ஓபன் பண்ணுப்பா.
பொட்டிரெட்டிப்பட்டி எலிக்குட்டி ராஜேந்திரன் மீண்டும் சேதுப்பா. அருமையான மாடியா, அருமையான மாடு. ஐ தொட்டு பாரு, தொட்டு பாரு, பிடிச்சு பாரு. சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் திரு எம் செந்தில் தொண்டமான் மாடுப்பா. இலங்கை அமைச்சர் மாடு. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. அடே அப்பா, ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். நாமக்கல் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு மாவட்ட தலைவர் விக்டோரியா செந்தில் வழங்கும் ஒரு சைக்கிள். அடே அப்பா, தங்க தேர் மாதிரி நடந்தே போச்சு மாடு. மயிலுக்கட்டு பாதுகாப்பு சங்கத்துடைய இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் எம் செந்தில் தொண்டமான் மாடுப்பா. தொட்டு பாரு, தொட்டு பாரு, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. Tie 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 tie. Super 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 super. ஆஹா ஆஹா ஆஹா, அருமையான மாடு, அருமையான மாடு. தொட்டு பாரு, புடிச்சு பாரு. சூப்பர் சூப்பர். ஒரு சைக்கிள். கீழே நிக்காதீங்க, மாடு எப்ப வேணாலும் வெளியே வரும். நீங்க எங்களுக்கு பாதுகாப்பு முக்கியம், நீங்களும் முக்கியம். ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. Super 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 super. விட்டுறாத, விட்டுறாத, விட்டுறாத. அருமையான முடி, அருமையான முடி, மாடு முடி. சூப்பர் மாடு சூப்பர், வீரம் சூப்பர், மாடும் சூப்பர், வீரம். இன்னும் ஒரு முடி முடி, இன்னும் ஒரு முடி மட்டும். ஒரு சுத்து, ஒரு சுத்து மட்டும் இல்லை. நாமக்கல் மாவட்டம் கரியம்பட்டி ஏகேசி குரூப்ஸ் ஆர் பசுபதி மாடு. ஆஹா ஆஹா ஆஹா, அடா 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 அடா.
அடடா அடடே அடடே, சூப்பரா, அழகுடா அழகுடா, அருமையான மாடு, அருமையான மாடு, அற்புதமான மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஏறிக்கை ஏறிக்கை, மாட்டை புடிச்சிக்கை, மாட்டை ஏறிப்பாரு, மாட்டை புடிச்சுப்பாரு, மாட்டை புடிச்சுப்பாரு, மாட்டை புடிச்சுப்பாரு. அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடியா, அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா, அருமையான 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 மாடு. வீரரும் சூப்பர், காலை சூப்பர், வீரரும் சூப்பர், காலையும் சூப்பர். என்ன ஒரு முடி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும், ஒரு முடி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர், மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். ஆஹா, அருமடா அருமடா. மாடுபடி வீரர் வெற்றி பெறாருப்பா. புதுக்கோட்டை புகழ் மங்கத்தேன்பட்டி கணேசன் கருப்பையா மாடு.
அங்க இருக்க போலீஸ் கவனிங்க, வெளியே போக சொல்லுங்க.
மாட்டின் பெயர் புகழ்வா. ஒரு dressing table.
madam
Super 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 super. அருமையான மாடு, அருமையான மாடு. தொட்டுப்பார் தொட்டுப்பாரு தொட்டுப்பாரு, புடிச்சுப்பாரு புடிச்சுப்பாரு. ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி. ஆஹா ஆஹா, சூப்பர்யா சூப்பர்யா, அருமையான மாடியா. அண்ணன் நட, அழகு நட, சின்ன நட, சிலுக்கு நட. மாடு வெற்றி பெறுதுப்பா.
மாட்டை வெளியே பத்துப்பா. மாட்டுக்காரன் பத்துப்பா. மாட்டுக்காரன் பத்து, கயிறை போடு, கயிறை போடு.
மாட்டுக்காரன கயிறு பண்ண.
எப்ப அந்த உள்ள இருக்க போலீஸு.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருப்பன் குரூப்ஸ் இன்ஜினியர் மணி மாடு, கல்லை கருப்பு கொம்பன். கீழே வச்சிருக்காங்க சார் ஒரு மைக்கு, அதுதான் ஆன் பண்ணிருக்காங்க. கீழே கீழே பேச வச்சிருக்காங்க. சூப்பர்ரா, ஏய் அழகுடா, அற்புதம். முடிஞ்சா தொட்டுப்பாரு தொட்டுப்பாரு, புடிச்சுப்பாரு புடிச்சுப்பாரு. ஒரு ஆளு. திருப்பூர் நண்பர்கள் சார்பாக 1000. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் முடிஞ்சா புடிச்சுப்பாரு புடிச்சுப்பாரு புடிச்சுப்பாரு. வந்து புடி, வந்து புடிப்பா. இப்ப இந்த மாட்டை புடி, இந்த மாட்டை புடி, புடிச்சுப்பாரு புடிச்சுப்பாரு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருப்பன் குரூப் இன்ஜினியர் மணி மாடுப்பா, கள்ளை கருப்பு கொம்பன். திருப்பூர் மாவட்ட தலைவர் ஜி முருகேசன் சார்பாக அந்த மாடு. இந்த மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல இருந்து குதிக்க கூடாது. மயிலன் பினான்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு, பிரகாஷ் ஜுவல்லரி வழங்கும் ஒரு தாம்பர தட்டு. மாட்டை ஓடிட்டு போகிற நாமக்கல் மாவட்டம் பெத்தநாயக்கன்பட்டி டிஎஸ்பி மாசான முனி மாடுப்பா. ஆஹா சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆஹா ஆஹா ஆஹா, தொட்டுப்பார் தொட்டுப்பார், புடிச்சுப்பார் புடிச்சுப்பாரு புடிச்சுப்பாரு. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. ட்ரெஸ்ஸிங் டேபிள், இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள், இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. அருமையான மாடியா, தொட்டு பாரு, புடிச்சு பாரு. அருமையான மாடு, சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு, அருமையான மாடு, அற்புதமான மாடு, அருமையான மாடு, அற்புதமான மாடு. ஏய் ஏய் ஏய், சூப்பர் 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 சூப்பர். அருமையான மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஏய் சூப்பர் மாடியா, நோட் பண்ணிக்க, நல்ல மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
டிஎஸ்பி மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
மாட்டுக்கார வாப்பா, மாட்டுக்கார வா, கயிறை போடு. மாட்டுக்கார வா, கயிறை போடு.
மாட்டுக்காரர் கயிறு பண்ண, கயிறு பண்ண.
மாட்டுக்கார வா, அடுத்த மாடு ரெடி பண்ணுவா. மாட்டுக்கார வா, மாட்டுக்கார வாயா, மாட்டுக்கார வாப்பா, மாட்டை பார்த்து மாட்டுக்கார வா பா, யாரும் முடிக்காதப்பா, மாட்டுக்கார வாப்பா.
மாடு வெற்றி. மாட்டு கயிறு பண்ண. ஒரு ஆளு, ஒரு ஆளு, இன்னும் ஒரு ஆளுக்கு தான் முயற்சி, இன்னும் ஒரு ஆளுக்கு தான் முயற்சி, ஒரு ஆளுக்கு தான், ஒரு ஆளுக்கு தான். Super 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 super. மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர், மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். அருமையான மாடு, அருமையான காளை. உள்ள வந்தா பிடிக்காத, விட்டுரு.
உட்காந்து பாருங்க, கீழே விழுந்துறாங்க.
ஏய் மேல இருந்து பிடிக்காத,
ஸ்டேஜில் நிற்கிறோம், உட்காந்து பாருங்க.
உள்ள வந்து சார்மா, உள்ள வந்தா பிடிக்க கூடாதுண்ணே. மாடு நேரா போகணும், உள்ள வரக்கூடாது. அருமையான மாடு, தொட்டு பார், புடிச்சு பார். அருமையான மாடு, சூப்பர் மாடியா, அருமையான மாடு,
இந்த ஸ்டேஜில் நிற்காதீங்க, உட்காந்து பாருங்க. ஸ்டேஜில் நிற்காதீங்க,
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
கீழே போயிருங்க.
மாட்டை பிடிச்சா 1 லட்சம். சூசூர் நவீன் சர்மா வந்த மாடு, மங்களபுரம் போலீஸ் தினேஷ் பைரவர். இந்த மாட்டை பிடிச்சா 1 லட்சம். கையில 1 லட்சம். ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பர்யா, சூப்பர்யா, அருமையான மாடியா, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடியா. ஒரு ஆளு, ஒரு ஆளு. ஐ ஐ சூப்பர்யா, அருமையான மாடியா, அருமையான மாடு. பரிசு வாங்கிக்கவா விழாக்குழுக்கு பரிசு வாங்கி, நவீன பரிசு வாங்கிக்க. வெளியே போ. சூப்பர். அட்டா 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 அட்டா. அட்டேங்க அப்பா. ஒரு அண்டா மயிலன் பினான்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு, பிரகாஷ் வழங்கும் ஒரு சில்வர் தட்டு. அருமையான மாடு. ஆஹா, அண்ணன் நட, அழகு நட, சின்ன நட, சிலுக்கு நட. நாமக்கல் மாவட்டம் TN 34 Pallakuzhi Eechangadu குட்டிதேவ மாடுப்பா. ஒரு ஆள் மட்டும் திரும்பி வந்தா பிடிக்காத ஆகாஷ். உள்ள பிடிக்காத, வெளியே பிடி. மாடு சூப்பர், வீரரும் சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். ஒரு ஆளு சூப்பர்யா, ஒரு ஆளு புடிச்சு பார், தொட்டு பாரு, முடி. அருமையான மாடு, மாடு புடிச்சு பாரு, ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. தங்க தேரா வரப்போற மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்கத்தினுடைய தருமபுரி மாவட்ட கார்மேகம் அவர்களின் டாக்டர் டைமண்ட் மாடுப்பா. ஒரு ஆளு super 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 super. அருமையான வீரர், அருமையான காளை, விட்டுறாதன. சூப்பர் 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 சூப்பர். ஒரு புடி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். அருமையான வீரர், அருமையான காளை, மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். இன்னும் ஒரு புடி மட்டும், ஒரே ஒரு உளுத்து புடி. அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி மாடு சூப்பர் மாடு, வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர். மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றார்ப்பா. வாழ்த்துக்கள்.
அருமையான வீரர், வீரருக்கு வாழ்த்துக்கள்ப்பா. அடுத்த மாடு யாருதானே? சீட்டை கொடு டக்குன்னு. அடுத்து ஸ்ரீரங்கம் மேலூர் எஸ் குணானன் மாடு. மாட்டின் பெயர் வர்மா. ஒரு ஆள் அடேங்க அப்பா, சூப்பர் மாடியா. புழுதி பறக்க புயல் பறக்க வாடு. திமில் கொண்ட காளையா திமிருள்ள வீரனா. ஒரு ஆள் பார்ப்போம், ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும், ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும், ரெண்டு பேரும் பிடிக்காத. ஆஹா, அருமையான புடி, சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றதுப்பா தம்பி அண்ணா, மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்கத்தினுடைய நாமக்கல் மாவட்ட தலைவர் விக்டோரியா செந்தில் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டுக்காரன் பத்துப்பா,
மாடு வெற்றி பெற்றது,
மாட்டுக்காரன் வெளியே பார்த்துப்பா,
மாடு வெற்றி பெற்றது. கயிறு பண்ண
மாட்டுக்கார கயிறை போடுப்பா, மாட்டுக்கார கயிறை போடு.
புதுக்கோட்டை மாவட்டம் மங்கத்தேன்பட்டி கணேஷ் கருப்பை வழங்கும் ஒரு குக்கர். இளைஞர் திமுக இளைஞர் வழங்கும் ஒரு சில்வர் அண்ணா அந்த மாட்டுக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருப்பன் குரூப்ஸ் இன்ஜினியர் மணிமாடு கல்லை கருப்பு கொம்பன். கீழே வச்சிருக்காங்க சார் ஒரு மைக்கு, அதுதான் ஆன் பண்ணிருக்காங்க. கீழே கீழே பேச வச்சிருக்காங்க. சூப்பர்ரா, ஏய் அழகுடா, அற்புதம். முடிஞ்சா தொட்டுப்பாரு, தொட்டுப்பாரு, புடிச்சுப்பாரு, புடிச்சுப்பாரு. ஒரு ஆளு திருப்பூர் நண்பர்கள் சார்பாக 1000. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் முடிஞ்சா புடிச்சுப்பாரு, புடிச்சுப்பாரு, புடிச்சுப்பாரு. வந்து புடி, வந்து புடிப்பா. இப்ப இந்த மாட்டை புடி, இந்த மாட்டை புடி, புடிச்சுப்பாரு, புடிச்சுப்பாரு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருப்பன் குரூப் இன்ஜினியர் மணி மாடுப்பா, கள்ளை கருப்பு கொம்பன். திருப்பூர் மாவட்ட தலைவர் ஜி முருகேசன் சார்பாக அந்த மாடு. இந்த மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல இருந்து குதிக்க கூடாது. மயிலன் பினான்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு, பிரகாஷ் ஜுவல்லரி வழங்கும் ஒரு தாம்பர தட்டு, செந்தில் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் புடி, புடிச்சு பாரு. டைம் முடிய போகுது, ஒரு ஆள் மட்டும் முடி. மேல இருந்து குதிக்க கூடாது. மேல இருந்து குடிச்சா புடி செல்லாது. மேல இருந்து கீழே, மேல இருந்து மாட்டு மேல குதிச்சா புடி செல்லாது. அருமையான மாடு, மாடு மாடு பிடிக்க வீரர்கள் வரவில்லை. மாடும் வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. மாடு கயிறு போடணும், மாடு கயிறு போடணும், மாடு வெற்றி பெற்றது. மாட்டை கைத்து போடுற, மாட்டை கயிறு போடுதானே, மாடு வெற்றி பெற்றது. தயா என்னாச்சு? மாட்டை கயிறு போடுங்க. இன்ஜினியர் மணி என்ன, மாட்டை கயிறு போடுங்க.
அடுத்த வரமாடு எருமப்பட்டி மண்ணின் மைந்தன் முருகாலயா கார்த்திக் மாடுப்பா. கிச்சி கிச்சு. மாடு அவுக்கல, மாடு அவுக்காதீங்க, மாடு உள்ள நிக்குது, மாடு அவுக்காதீங்க. இந்த மாடு கயிறு போடுங்க, இந்த மாட்டை கயிறு போடுங்க. கார்த்திக் மாடு அவுக்க சொன்னா மட்டும் தான் மாடு அவுக்கணும். நான் ஒரே ஒரு மைக்கு மட்டும் சார், அந்த சார் மைக்கு கீழே வச்சிருக்காங்க சார். நான் ஒரு மைக்கு மட்டும் ஆன் பண்ணி விடுறேன். அபிஷியல் மைக் ஒண்ணே ஒண்ணு. மைக் ஷர்ட்டுக்காரங்க ஒரே ஒரு மைக் மட்டும் ஆன் பண்ணி விடுங்க. அபிஷியலுக்கு ஒரு மைக் வேணும். ஓகே, ரெண்டு மைக். இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் இன்ஜினியர் மணி சார்பாக GR Prakash மாடு கட்டப்பா. மாட்டின் பெயர் கட்டப்பா. ஒரு ஆள் முடி. அடேங்க அப்பா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் திரு எம் செந்தில் தொண்டமான் மாடுப்பா. அண்ணா புடிச்சு பார், ஒரு ஆளு புடி பாப்போம். இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டமான் மாடு. இலங்கையிலே ஜல்லிக்கட்டு நடத்துறவர் அடுத்தது மலேசியாவில் ஜல்லிக்கட்டு நடத்த போகிறார். எருமப்பட்டி பேரூர் இளைஞரணி வழங்கும் ஒரு LED TV. இலங்கை அமைச்சர் திரு எம் செந்தில் தொண்டமான் மாடுப்பா. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு வசதியுடைய மாநில கௌரவ தலைவர், இலங்கை கிழக்கு மாநில ஆளுநர். அருமையான மாடு, சூப்பர் மாடியா. அடே அப்பா, அருமையான மாடு. மாடி RGN மணி மாடுப்பா. ஒரு ஆள் பிடிக்கணும். அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. இந்த மாட்டிற்கு மாட்டின் பெயர் கொம்பன். ஸ்ரீரங்கம் மேலூர் வெள்ளச்சாமி மாடு. மாட்டின் பெயர் கொம்பன். விழாக்குழு வழங்கும் ஒரு சிறப்பு பரிசு.
மாடு வெளியே வர இடத்துல இருக்க டெம்போ கொஞ்சம் வெளியே எடுங்க.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. அருமையான மாடு உள்ளது. முடிஞ்சா தொட்டு பாரு, புடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிக்கணும். மாடு வெற்றி பெறுதுப்பா. ரெண்டு பேர் பிடிக்க மாடு வெற்றி பெறுது. விட்டுரு விட்டுரு. வந்த மாடு திருமால் ஆகாஷ் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். காலையும் சூப்பர், வீரரும் சூப்பர். நல்லா பிடிக்கணும், விட்டுறக்கூடாது. எல்லாமே கூடி வீரம் போகணும். மாடுபிடி வீரர் வெற்றி பெறுதுப்பா. ஆஹா, சூப்பர்யா, சூப்பர். அருமையான மாடியா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. சூப்பர். தொட்டுப்பார், பிடிச்சுப்பார், கட்டிப்பார், ஏறிப்பார் மாட்டா. சூப்பர் மாடியா, அருமையான மாடு, அற்புதமான மாடு. புகழ்பெற்ற மங்கத்தேன்பட்டி கணேசன் கருப்பைய மாடு. மாட்டின் பெயர் வல்லரசு. இந்த மாட்டுக்கு ஒரு LED TV. அருமையான மாடு, சூப்பர் மாடு. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெறுதுப்பா.
பட்டுல ரோஜா கட்டிக்க ராஜா மாடுபிடி. புடிச்சு பார், புடிச்சு பார். ஒரு ஆளு சூப்பர் மாடு. அடேங்க அப்பா, புழுதி பறக்க புயல் பறக்க சென்று விட்டார், வென்று விட்டார்.
முடிஞ்சா ஏறிக்க.
ஒரு ஆளு, ஒரு ஆளு, இன்னும் ஒரு ஆளுக்கு தான் முயற்சி, இன்னும் ஒரு ஆளுக்கு தான் முயற்சி, ஒரு ஆளுக்கு தான், ஒரு ஆளுக்கு தான். Super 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 super. மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர், மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். அருமையான மாடு, அருமையான காளை. உள்ள வந்தா பிடிக்காத, விட்டுரு.
உட்காந்து பாருங்க, கீழே விழுந்துறாங்க.
ஏய் மேல இருந்து பிடிக்காத,
ஸ்டேஜில் நிற்கிறோம், உட்காந்து பாருங்க, கீழே விழுந்துறாங்க.
உள்ள வந்து சார், உள்ள வந்தா பிடிக்க கூடாதுண்ணே. மாடு நேரா போகணும், உள்ள வரக்கூடாது. அருமையான மாடு, தொட்டு பார், புடிச்சு பார். அருமையான மாடு, சூப்பர் மாடியா, அருமையான மாடு,
இந்த ஸ்டேஜில் நிற்காதீங்க, உட்காந்து பாருங்க. ஸ்டேஜில் நிற்காதீங்க.
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. திருச்சி மாவட்டம் சாந்தாபுரம் அடகாசிங்கம் குமார் மாடு. தாம்பூல தட்டு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க, புடிச்சு பார், தொட்டு பாரு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆளு.
ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி.
சூப்பர், அருமையான புடி தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்கள். வாழ்த்துக்கள். சிங்கத்தை செட்டில் வங்க. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். Super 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 super. விட்டுறாத, இன்னும் ஒரு பிடி மட்டும் முடி. ஒரு வேளை ஒரு மாடு போலீஸ் பிரிவு. மாட்டின் பேரு ஹிட்லர். ஐ ஐ ஐ சூப்பர். அடேங்க அப்பா, அண்ணன் நட, அழகு நட, சின்ன நட, சிலுக்கு நட, நடக்கிற நடை அழகு, திமிழில் காலை அழகு, பிடித்தால் என் வீரம் அழகு.
உள்ள உள்ள வேண்டாம்.
அடேங்க அப்பா, சூப்பர் மாடியா. ஒரு ஆளு, ஒரு ஆளு மட்டும் பிடிக்கணும். அருமையான வீரர், அருமையான காளை. இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். விட்டுறாதனே, நான் சொல்ற வரைக்கும் மாடு திமில்ல இரு. மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு வாழ்த்துக்கள். இப்போ ஒரு மாடு பிடிச்சிருக்கா தம்பி? பா, பின்னாடி போற மாடு மட்டும் முடி, ஆள் மட்டும் பிடிக்கணும். Super super super. அருமையான வீரர், அருமையான காளை. மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். இன்னும் பிடிக்கணும். நான் சொல்ற வரைக்கும் திமில்ல இரு. மாடுபிடி வீரருக்கு வாழ்த்துக்கள், மாட்டுக்கு வாழ்த்துக்கள். மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். மாடுபிடி வீரர், வீரர், வீரருக்கு வாழ்த்துக்கள். ஒரு பிடி மட்டும் பிடிங்க. வீரருக்கு வாழ்த்துக்கள். வீரர் வெற்றி பெறாருப்பா. அருமையான மாடு, மாடு சூப்பர் மாடியா. தொட்டுப்பார், தொட்டுப்பார், புடிச்சுப்பார். ஆஹா ஆஹா ஆஹா, அட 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 அடே சூப்பர், அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
கீழே இறங்குங்க. இந்த ஸ்டேஜ் தாண்டாத, கீழே இறங்குங்க. இறங்க கீழே.
ஆஹா சூப்பர்யா, அருமையான மாடு, சூப்பர் மாடுயா. அங்க போய் பிடிக்காத, அங்க போய் பிடிக்காத. அருமையான மாடு, மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
பரிசு வைக்க மாட்டுக்கார பரிசு வைக்க. அடுத்த மாடு நாம.
சண்முகம் யாரையும் மேல விடாதீங்க, யாரும் பண்ணாதீங்க.
ஆஹா சூப்பர்யா, அழகுடா, அருமையான மாடு. ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ super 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 super. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பர் சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. எல்லை கொடுக்குறோம் போகணும், எல்லை கொடுக்குறோம் போ. ஒரு முடி முடி, ஒரு முடி முடி. மாடு முடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. இந்த ட்ரெஸ்ஸிங் டோக்கன் வைக்கிற மாட்டுக்காரன.
பாப்பா மாட்டுக்கார வாப்பா.
ஏய் மாடு வெற்றி பெற்றாச்சு, மாடு வெற்றி பெற்று சொல்லுது ஆகாச. மாடு வெற்றி பெற்றாச்சு. மாட்டை ஓட்டு, கயிறு போடு, கயிறு போடு.
மாட்டுக்கார வாப்பா.
ஏ கயிறு போடு, ஓட்டு போல. கயிறு போடு, மாட்டு மேல கயிறு போடு, கயிறு போடு, கயிறு போடு.
இப்ப மாட்டுக்கார வா தம்பி.
கீழே இறங்கி வாங்க, இறங்கி வாங்க, கீழே இறங்கி வாங்க, கீழே. யார் மேல நிற்கிறாரு? இறங்க கீழே,
நான் பின்னாடி ஏகப்பட்ட மாட்டுக்குண்ணா டிஎஸ்பி ஓனர்
எப்ப மாட்டுக்கார வா.
பெத்ராவட்டி டிஎஸ்பி மாட்டை கைது போடு.
இப்ப அந்த ஆட்டோ ஆட்டோ வாங்க. ஆட்டோ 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 வாங்க. கயிறை போட வைங்க வாங்க. போடுப்பா தம்பி கயிறை.
வாடா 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 வெள்ளையா, அருமையா விளையாண்ட சூப்பர் வெள்ளை. அப்படியே தங்க தேர் மாதிரி இருக்குதியா மாடு. அருமையான மாடியா, நல்ல வளர்ப்பு தலைவா, நல்ல அருமையான வளர்ப்பு, சூப்பர். வாடா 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 சிங்கம். ஏய்
இப்ப அந்த ஆட்டோ கொண்டு வாங்கப்பா.
களமே கொஞ்ச நேரத்துல அதிர விட்டுருச்சுப்பா.
ஆட்டோ ஆட்டோ கொண்டு வாங்க.
பெத்தராயப்பட்டி மாடு.
இறங்கி வாங்க.
போடா போடா போடா, போயினா போடா வெள்ளையா, போடா போடா. சொன்னபடி கேளு, நீ மக்கர் பண்ணாது, என்னுடைய ஆளு நீ எடுதல் பண்ணாது. பருத்தி கொட்ட புண்ணாக்கு நான் தாரே. அட ராமா ராமா ராமா. ஏய் ஓட்டுடியா சிங்கம், கைத்த போட்டு ஓட்டுடியா, ஓட்டுடியா. ஏய் தங்க புள்ள ஓட்டுடியா. தங்க கட்டி வெள்ளை கட்டி சிங்க குட்டி. கயிறு போடு, பிடிக்காத கயிறு போடு, கயிறு போடு, போடு போடு போடா வெள்ளையா. ஏ ஆட்டோ சொல்லுங்கப்பா சார், ஆட்டோ எடுத்தாங்க சார், காவல்துறை சார், அந்த ஆட்டோ எடுத்துவாங்க சார், பிளீஸ்
ஆட்டோ கொண்டு வாங்கப்பா. ஆட்டோ கொண்டு வாங்க.
சார், அந்த ஆட்டோ கொண்டு வாங்க சார்.
ஆட்டோ கொண்டு வாப்பா. இப்ப லாஸ்ட்ல இருந்து ஆட்டோ கொண்டு வா. இப்ப கவனிங்க, ஆட்டோ கொண்டு வாங்க. மாடு ரிட்டர்ன் வருதுப்பா. மாடு ரிட்டர்ன் வருது. ஆட்டோ கொண்டு வாங்கப்பா. இந்த ஆட்டோ இங்க வரட்டும், வாடிவாசல் வரட்டும்.
மாடு ரிட்டன்.
ஆட்டோ வாடி வாசல் வாங்க.
பின்னாடி இருந்து ஒரு மாடு முன்னாடி ரிட்டன்.
ஆட்டோ வாடி வாசல் வாங்க.
இந்த மாட்டை கயிறு போடுங்களே. மாட்டோட ஓனர் கொஞ்சம் கயிறு போடுங்க. ஏய் மாடு ஒட்டிக்குது, கயிறு போடு சீக்கிரம் வா.
வாப்பா, ஏய் போடு.
மாட்டுக்கு மாட்டுக்கு சண்டை, நடுவுல மாட்டுக்குன்னா ஒரே மாட்டை கைத்த போடு, கைத்த போடு, போடு கைத்த
ஆட்டோ வாப்பா.
போடுது போடுது. கயிறு எல்லாம் விசிறு, நல்லா விசிறு. விழாவுக்கு பரிசுகளை வாரி வாரி வழங்கிய அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஜல்லிக்கட்டு விழாவில் சீரோடும் சிறப்போடும் அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. தொட்டாடு காடு வெட்டு ஸ்ரீ அகதீஸ்வரன் மாடு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. அருமடா அருமடா மாடு, சூப்பர் மாடு. மாடு வாங்க பெரிய கொண்டாபுரம் காங்கன் பிரதர்ஸ் சரத்குமார் மாடுப்பா. நவியா நினைவாக பெரிய கொண்டாபுரம் காங்கன் பிரதர்ஸ் சரத்குமார் மாடு கேப்டன். தயவுசெய்து வெளியே போங்க.
மாட்டுப்பா.
நதியா நினைவாக பெரிய கொண்டாபுரம் காங்கேயம் பிரதர்ஸ் பா.
கயிறை போடு.
வெளியே போங்க தம்பி, வெளியே போ. ஏய் தம்பி வெளியே போப்பா, வெளில போப்பா.
மாட்டுக்கார் கயிறை போடு. முன்னாடி மாட்டுக்கார் கயிறை போடு.
நதியா நினைவாக பெரிய கொண்டாபுரம் காங்கேயம் பிரதர்ஸ் சரத்குமார் மாடு கேப்டன் பா. ஆஹா சூப்பர்யா, அருமையான மாடு. அடுத்த வரப்பாடு மாடு சேலம் இருக்கும்பா. நாமக்கல் மாவட்டம் கப்பலத்து மணிகண்டன் தாண்டா மிருகம். சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர். இன்னும் ஒரு முடி மட்டும் முடி. ஆஹா மாடு TN 77 group boys Kottavadi Sultan மாடு. மாட்டை புடிச்சா 2000. சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. மாவட்டம் பழனியாபுரம் புல்லட்டு பாய்ஸ் பேட்ட காளி வீரத்தை விளைச்சி பழனியம்மாள் மாடுப்பா. தருமபுரி அப்துல்லா சார்பாக சேலம் மாவட்டம் பழனியாபுரம் புல்லட்டு பாய்ஸ் பேட்ட காளி வீரத்தை விளைச்சி பழனியம்மாள் மாடு. ஒரு ஆள் புடிச்சு பாரு, தொட்டு பாரு, புடிச்சு பாரு, திமில புடிச்சு பாரு. தென்னகத்து சிங்கக்குட்டி, நாமக்கல் தங்க கட்டி, மதுரை மன்னா மாடு பிடிக்கும் மாவீரா. மாட்டை புடிச்சு பாரு. ஒரு ஆள் மட்டும் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு.
முன்னாடி சேர்ல உள்ள ஆளு எந்திரிங்க கொஞ்சம்.
சூப்பர் மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர், சூப்பர் சூப்பர்.
மாட்டுக்கார.
அருமையான மாடு, மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றுட்டார். வீரருக்கு வாழ்த்துக்கள்பா.
கொஞ்சம் கீழே இறங்கிருங்க. மித்தால கீழே இறங்குங்க.
விட்டுருப்பா, சொல்லியாச்சு முன்னையே.
கீழே இறங்குங்க.
மாடு வெற்றி பெற்றுச்சுடா. சூப்பர் வீரர், அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஏ மாடு யாருப்பா அது? ஏ அப்பா, பாக்குறதே பிரம்மாண்டமா இருக்கு. பண்ணக்காரம்பட்டி ஆகாசா? ஏ யாரு மாட்டோம் நீங்க எல்லாம் மேல உட்காந்து மோகனு ஆகாஷ் வைத்து இருக்கீங்க. மாடு யாரு? தேனி மாவட்டம் ராயன்பட்டி ஸ்ரீதர் மாடு. ஸ்ரீதரா?
மாடு
ஓகே, அருமையான சூப்பர் மாடு. ஓடிட்டு போ,
விழாக்குள்ள மாடு போவே இல்லப்பா.
ஓடி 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 ஓடிட்டு போ.
ஏப்பா விழாக்குள்ள மாடு வரவே இல்லை.
தேனி மாடு, அருமையான மாடு. மாடு.